அப்புறம்
டேய் சிவா, எனக்கு டான்ஸ் மறந்து போயிரும் போல. இப்போ பண்ண தூக்கு. வணக்கம் guys, welcome back to brand new video.
வணக்கம் guys, welcome back to brand new video. Guys, இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம், என்னடா வீடியோ எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய ஆமாம் அது ஒன்று, நீங்கள் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, சிவா நான் ஏன் டான்ஸே ஆட மாட்டேங்கிறாரு ஆட மாட்டேங்கிறாருன்னு.
உங்களுக்கு பார்க்க ரொம்ப ஈஸியாக இருக்கும்ல, அதுக்குண்டான விடை வந்து இந்த வீடியோவில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே வந்து இனிமேல் யாருமே கேட்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு பண்ணி வச்சுருப்போம்.
நான் ஸோ இந்த வீடியோ வந்து எதேர்ச்சியாக ரெக்கார்ட் பண்ணது, ப்ரெஸ் எதேர்ச்சியாக prashanya ரெக்கார்ட் பண்ணது. அது வந்து வெளி உலகத்துக்கும் தெரியணும்னு அவள் ஆசைப்பட்டா.
ஆமாம், ஸோ எல்லாரும் கேட்குறீங்களா இல்லையா, சிவா நான் வந்து ஏன் டான்ஸ் ஆட மாட்டுறாரு டான்ஸ் ஆட மாட்டுறாருன்னு.
ஸோ அந்த வீடியோ தான் இந்த பா
இந்த video full and full dance video தான். இதுக்கப்புறம் நீங்கள் டான்ஸ் வீடியோன்னு கேட்கவே மாட்டீங்க சிவாவோடது. அந்த அளவுக்கு வந்து ஆடி வச்சுருப்பான். ம் எத்தனை வாட்டி, ஒரு வாட்டியா ரெண்டு வாட்டியா, அத்தனை வாட்டி.
ஆனால் நீங்கள் டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பன்னெண்டு பதினோரு மணிக்கு ஆரம்பித்து பன்னெண்டு ஒன்று வரைக்கும் போயிருக்கும்.
இங்க வா டைகர்.
அந்த அவ்வளோ நேரம்.
ஐயோ அந்த அளவுக்கு.
ஆனால் இதில் ஃபன் என்ன தெரியுமா, கடைசியில்
ஆனா நான் எவ்வளோ தூரம் வரைக்கும் உனக்கு சொல்லி கொடுத்தேன்.
கடைசியில் நீ சொல்லி கொடுத்த டான்ஸை அதுக்கப்புறம் ஆடியாச்சு.
ம்
விழாமலே இருக்க முடியுமா, அதை வந்து ரீல்ஸாக எடுத்தாச்சு. அதுக்கு முன்னாடி நீ ஒன்று சொல்லி கொடுத்த பார்த்தியா, அந்த ஒரு பாட்டு கால் வச்சு இது பண்ணுறது, அதுதான் கடைசி வரைக்கும் வரல. சூப்பர். சரி ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணாங்க லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணாங்க ஷேர் பண்ணிக்கோங்க, அண்டு வீடியோ பார்த்துட்டு வாங்க.
ஆமாம், பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து அதில் நீங்கள் வந்து உங்களோட மன குமுறல்களை அதில் கொட்டுங்க. அதை என்னதான் நீங்கள் பண்ணுறீங்க, எனக்கு நான் யோசிக்கிறது தான் நீங்களும் யோசிக்கிறீங்களான்னு நான் பார்க்குறேன். உன்கிட்ட காட்டுறதுக்கு கூட இது வர மாட்டேங்குது. நீ சும்மா உனக்கு தெரிஞ்ச ரெண்டு ஸ்டெப்பு மட்டும் போடு. ஏழை, இதை நான் என்னைக்கு சொல்லி கொடுத்தனோ? ஏ என்னை மிதிக்க சொல்ற பண்ணு. கால் இப்படி பண்ணு.
எது
ஏன் ஏமா வந்து இடிக்கிறது? அங்கிட்டு போகணும்.
இதுக்கு மேலே போகணும்னா எங்கிட்ட?
சரி இங்கிட்டு வா.
ம்
இப்படி வச்சியா?
ம்
ரைட் leg, left வை.
இவரு பண்ணு. ஏன் இது இழுத்துட்டு
கற்பூர தீபமா ஸ்ரீவள்ளி.
ஆ
அப்புறம் பண்ற
ஸ்ரீவள்ளி.
நான் போய் தூங்குறேன். உனக்கு ஸ்டெப்பும் வராது பேபி.
சொல்லி கொடு பாப்பா.
இடுப்பு எப்படி பண்ண? இப்படி காட்டக்கூடாதுடா.
ம்
நீ இடுப்பாட்டு. I am a little star, அவன் நான் சூப்பர் ஸ்டார்.
ம்
ஆடுடா.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்களே.
நீ வில்லன் படத்துல அஜித் போராட சிவா பாரு. இவனும் இது ஒரு பையன் தானே.
அதாவது
இப்படிதான். ஆ அதேதான், லைட்டா வந்துருச்சு. ஆடு.
ரா, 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 ரா,
ரா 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 ரா. ஆ அதேதான்.
ஆ
ஆனா இந்த கை மட்டும் இப்படி இருக்க கூடாது.
ஆ.
ஓகே, வா வா.
காலுக்கு ஃபோக்கஸ் பண்ணா கைக்கு ஃபோக்கஸ் வர மாட்டேங்குது நீ.
ஒண்ணும் இல்ல, லூசா ஒட்டம்ப நீ டைட்டா வச்சுக்கிற, லூசா வச்சுக்கோ. ஆ கேஷ் அதுக்கு ஐயோ டேய் சிவா, சும்மா நார்மலா இப்படி இருக்கல, இப்படி ஆ இப்படி ஓகே. ஆனா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்திருக்கு. வா,
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு வரும்.
இப்படி பண்றா நீ, இப்படி போற ஸ்ட்ரைட். ஆ கண்டுபிடிச்சிட்டேன். நீ வந்து இப்படி போற. You have to move by hip.
Only hip.
என்னப்பா வாங்க போவோமா?
ஓகே.
ஒரே இடத்துல என்ன பண்ணு.
ம்
அது எப்படி ஒருத்தனுக்கு டான்ஸ் எப்படி வராம இருக்கும்? டான்ஸர் பொண்டாட்டியா இருந்துட்டு. ம் இப்படி வச்சுட்டு பண்ணு.
ம்
நீ காலே வேணாம், இப்படி பண்ணு. கையை வைக்காதல, இப்படி பண்றா.
இப்படிதான் நீ பண்ண சொன்ன.
இடுப்பு எலும்பு இருக்குல்ல, இது கா காலை நேரா வைக்கணும்.
ம்
ஓகே, இப்படி இப்படி வந்து இப்படி.
அப்புறம்
டேய் சிவா, எனக்கு டான்ஸ் மறந்து போயிரும் போல. இப்போ இது பண்ண தூக்கு. அப்படியே இது டிங்னு இப்படி வரணும். இது எப்படி தெரியுமா இருக்கு? பாத்ரூம் போயிட்டு கழுவாம நடக்கிற மாதிரி இருக்கு.
சரி, நீ வந்து இப்போ என்னன்னா இந்த பாட்டு பார்த்திருக்கியா? நான் என் பேரு மீனா குமார் அந்த பாட்டு பாட்டிருக்கியா?
சரி,
அதுல அவன் என்ன பண்ணுவான்? இப்படி பண்ணு காலு.
எப்படி?
ஓகே, டிங் டிங் இப்படி பண்ணு.
ம்
அப்படி இல்லை,
ம்
ஜஸ்ட் காலை வந்து இப்படி இப்படி பண்ணு. ஹிப்போட சேர்த்து ஆட்டு. இப்படி இப்படி ஆடுறீல, ஆ அதையே வந்து இப்படி கொஞ்சமா இப்படி ஒரே இடத்துல நின்று இப்படி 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 ஆட்டல.
Seven hours later.
நல்லா கவனி, ஓகேயா? ஹிப்ல கை வச்சுக்கோ. ஓகே, கால் எப்படி இருக்கு பாரு. என் காலை பாரு ஃபர்ஸ்ட். இப்படி இருக்கா? அப்போ வந்து இந்த காலை நம்ம வைக்கும் போது இடுப்பு மட்டும் இப்படி பெண்ட் ஆகணும். ஜஸ்ட் இப்படி you you turn போட்டு வரணும்.
இரு மியூசிக்.
தரராராராரா யாய் தரராராராரா தாராராரா. அப்படி இல்லடா.
ம்
தரராராராரா தாராராரா. இப்படி போ. அதாவது நீ மீன் மாதிரி இப்படி போகணும். நீ இப்படி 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 போற, அப்படி இல்லை. போ.
வெயிட்,
அப்படி இல்லை, இப்படி வைக்க கூடாது, இப்படி கொண்டு போகணும். யாராவது ஒருத்தர் இப்படி இருப்பீல, ஏ ஆமாண்டா, எப்படா இடிப்ப ஒருத்தவங்கள?
நிற்பேன்.
நீ இப்படிதான் இருப்பியா?
ஆ
இப்படி இருக்கு, இப்படியா இடிப்ப?
ம்
இப்படிதானே இடிப்ப. இப்ப வந்து என்ன இப்படி இடிப்பியா?
ம்
அப்போ வந்து இப்படி போயிட்டு வருதா?
ம்
அப்போ வந்து நம்ம இப்படி பண்ணணும், அவ்வளவுதான். ஏன்னா இடுப்போம் இடிப்பப்போ ஆஹ் இப்ப இப்படி யூ மாதிரி வருதா? இப்படி பண்ணு.
ஆ
ஆஹ் அந்த மாதிரிதான். அதை வந்து உன் கா உன் கால் என்ன பண்ணணும்னா
ரெண்டையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியல பிரச்சனை, அதான் கஷ்டமா இருக்கு.
ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்துடும்.
சரி ஓகே, நோ.
நீ அதனால தான் ஆடி பழகணுன்றது. ஓகே, இந்த லெக் இப்படி போகுதா, அதனால கை இப்படி போகுது. அது வந்து இப்படி போக கூடாது. ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்துடும். ஸோ டான்ஸ் கொஞ்சமாவது ப்ராக்டிஸ் பண்ணணும். சப்பானி மாதிரி உட்காந்து எடிட்டிங் பண்ணக்கூடாது சும்மாவே. இவனுக்கு டான்ஸ் சொல்லி கொடுத்து எனக்கு டான்ஸ் மறந்துடும்.
வெளியே தான் மாமா சிரிக்கிறேன், உள்ள அழுதுட்டு இருக்கேன்.
ஈஸியான டான்ஸ்.
காயும் வந்தா காய கால் வர மாட்டேங்குது, கால் வந்தா கையும் வர மாட்டேங்குது prashanya.
ஃபர்ஸ்ட் அப்போ வந்து நீ வைக்க மாட்ற, உனக்கு வைக்க தெரியும், அது ஸ்டிஃபா நீ எடுத்துக்கிற.
ஒன்று பண்ணு.
ம் ம்
வெயிட். ஆ கால் மேலே ஏறி உட்காந்துக்கணும், ஏறி நின்றுக்கிறேன். அதை மட்டும் சொல்லிக் கொடு. ஓகே?
ம் காலு அதுக்கு மேல அதுக்கு நட டான்ஸ் நடக்க கூட முடியாதுடா. நான் இருடா இருடா இரு, ஓகேவா?
ஆ ம் ம்
காலு காலை வந்து வெயிட் கொடுக்காம வச்சுக்கோ.
ம் ம்
ஓகே? நீ நீ எப்படி தெரியுமா ஆடுற? நீ இப்படி போயிடுற. உன் ஹிப் வந்து உன்னை வந்து கூட்டிட்டு போகணும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
மணி பன்னெண்டு அஞ்சுடா.
சொல்லிக் கொடு.
அதான்டா இடுப்பு லூஸ் ஆகுது. ஐயோ, இதை லூஸ் ஆகுது சொல்லல, இடுப்பு மட்டும் லூஸ் ஆகல. ம் இடி போயிட்டு வா. நீ ஏன் போற? இடுப்பு மட்டும் வல. காலு ஏன்டா இப்படி போகுது? காலை நீ இப்படியே வெயி, ஒரு இடத்துலதான் இருக்கணும். டேய், நான் சொல்றத கவனிச்சுட்டு அப்புறம் பண்ணு. அடிச்சு போடுவேன். டான்ஸ்ல அடிக்கிறத தப்பே இல்ல.
என்னடி பாலா பட டைரக்டர் மாதிரி பண்ற.
காலு அங்கேதான் இருக்கணும், ஓகேயா? உன் ஹிப்பு மட்டும் யூ போயிட்டு வரணும். இப்படி இப்படி போயிட்டு வரணும்.
இப்படி யூ
இப்படி இல்ல, இப்படி போயிட்டு வரணும்.
இப்படி.
ஆமா சிவா, இரு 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 இப்படி இப்படி இரு இரு. தாராரான்னு வச்சுட்டு அந்த காலை நீ பக்கத்துல கொண்டு வந்துட்டு பக்கத்துல கொண்டு வந்துட்டு மறுபடியும் தாராராரா. இந்த பக்கம் வரணும்டா, அங்க போக கூடாது. ஓகே, எங்க போயிட்டு இருக்க? இங்கிட்டு வா. என்னடா கண்ணு தெரியுது? எப்படி பண்ணு?
One hour later.
காய்ஸ், சிவாக்கு பார்த்தீங்கன்னா சுட்டு போட்டாலும் வந்து டான்ஸ் வரமாட்டேங்குது. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி சொல்லிலாம் கொடுத்துட்டேன், முடியல பங்கு. என்னால் சுத்தம் மியூசிக் வரும், எடிட்டிங் வரும், எல்லாமே வரும்.
மியூசிக் நல்லா வரும்,
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் வரும். ஆனால் இவனுக்கு டான்ஸ் வரல. எங்க ஹிப் மூமெண்ட் பண்ண இவன் இந்த வில்லனில் இந்த ஹேண்டிகேப் அஜித் ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல,
அது இல்லை புஷ்பா.
ஆ புஷ்பா படம் மாதிரி தேரி சமக் அது என்னமோ பண்ணு. பேசாம இதுக்கு வேணா நீ பண்றியா? ரீக்ரியேஷன்.
எனக்கு இங்கே பாரு, எனக்கு தெரிஞ்ச ஸ்டெப் நான் சொல்கிறேன்.
ம் ம்
ஏன் இதோ இது தெரியும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
ஓகே கைஸ், சிவாக்கு வந்து இந்த ஸ்டெப் தான் தெரியுமாமா, இடுப்பை நடிச்ச ஆட்டம்லாம் தெரியாதான்.
காரணம் என்னன்னா சின்ன வயசுலேருந்து நான் ஆடினதே இல்லை.
ஆமாம், சிவா வந்து ஒரு டான்ஸ் கிளாஸ்னால ஒரு டான்ஸ் கிளாஸ் சேர்த்துடலாம். ம் நாம போகலாம்.
கேர்ள் மாஸ்டர் ஆடுற மாதிரி.
பா, என்ன ஒரு தாட் ப்ராசஸ், என்ன ஒரு தொலை தூர நோக்கு பார்வை.
பார்த்தீங்களா, நீ டான்ஸே இல்லாமல் கடை.
Flashback.
கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா, இங்க எவர கட்டிக்க சம்மதமா,
என்ன என்ன எழவி அது?
எவர கட்டிக்க சம்மதமா?
ஓகே கைஸ், வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்துருப்பீங்க, உங்களோட மன குமுறல்கள்லாம் நீங்கள் கொட்டியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ சொல்கிற கொண்டு இல்லை பாஸ்.
இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். பை.
பாய்.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.